யோ கடைக்காரா, இங்க வாயா.
என்னப்பா தம்பி, சொல்லுப்பா.
எனக்கு ஒரு ரோஜாப்பூ செடி வேணும், கொண்டு வாயா.
இந்தாப்பா செடி.
யோ, தோராயமா எத்தனை செடி வச்சிருப்ப உள்ள?
அது இருக்கும்பா ஆயிரக்கணக்குல.
ஒரு 2 லாரி கொண்டு வந்தா போதுமா?
எதுக்குப்பா தம்பி?
பூராத்தையும் நைட்டோ நைட்டா தூக்குறதுதான், ஜாக்கிரதையா இருந்துக்க.
ਕੱਲ ਮੈਨੂੰ ਇੱਕ ਕੁੜੀ ਮਿਲੀ ਜਿਹਦੇ ਗੱਲਾਂ ਦੇ ਵਿੱਚ ਟੋਏ ਮੋਏ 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 ਮੋਏ।
டேய் டேய், ஏன்டா இந்த அட்டுழியம் பண்றிய? உங்களுக்குலாம் வீடு வாசல் இல்லையாடா? நானே ஒரு செடியை வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
அப்போ பாத்ரூம்ல.
இன்னும் நிறைய செடி வாங்கி வைடா சின்ன பயலே.
அண்ணே பொட்டி கடைக்காரனே, இதெல்லாம் நீ பார்க்க மாட்டியானே?
ஸ்ரீகாந்த், லவ்வரே இல்லாம லவ் ஸ்டேட்டஸ் போறீங்களே, யாருக்காக? முத்துராஜ், அதுவா டெய்லி 500 MB வேஸ்டா போகுதுல்ல, அதனாலதான். சிரிங்க சிரிங்க, சந்தோஷமா இருங்க.
உன்கிட்ட போய் கேட்டேன் பாரியா.
நானே என் புள்ளைய காணான்னு தவிச்சுக்கிட்டு இருக்கேன். இவன் வேற நடுவுல வந்து ஆரன் அடிக்கிறாயா.
ஹலோ மேடம், இந்தாருங்க வரேன். மேடம் கொஞ்சம் தள்ளி நின்னீங்கன்னா தம்பி போயிருவேன். இரு இரு போலாம்.
என்ன அதுகிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கியா? என்ன அப்பமே சென்டிமெண்டா?
எடுத்து குச்சி எடுத்து விரட்டுவியா? என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? இந்தா, சு, சு. யோ என்னையா தூக்கி விட்டுருச்சு?
ஆமா, எங்களுக்கு என்ன தெரியாமையா நிக்கிறோம்? பெரிய இவரு குச்சியை தூக்கிட்டு வந்துட்டாரு, போய் அங்கிட்டு.
அம்மா வா போலாம்.
ஒரு தாய் பிள்ளைய தொலைச்சிடக்கூடாதுன்னு விட்டுட்டு போன இடத்துல நிக்குது.
கேள்வியாடா கேக்குற நீ?
தண்ணி அடிச்சுன்னா வீட்டுல போய் போடுங்கண்ணா, ரோட்ல ஏன்டா பேஜார் பண்றீங்க? ரெடி பண்ணுங்க, எல்லாத்தையும் ரெடி பண்ணுங்க. மாமே நீ இங்க வா, மாப்பிள்ள நீ போய் புடிச்சிட்டு வா போ. ஆ இவனா எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே.
டேய் என்னடா பண்ண போற?
அப்புறம் எங்களுக்கும் பசிக்கும்ல, நாங்களும் சாப்பிட வேணாமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சந்தைக்கு வந்திருக்கோம். அட்டேங்கப்பா, சரியான ஆடா இருக்கேங்க. நல்லா இளங்குட்டியா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்ப்போம். ஆடுன ஆடு, சரியான ஆடு.
பாய முறா பாடு.
என்ன அண்ணே, ஆடு எவ்வளவு தேரும்?
தம்பி 10 கிலோ வரும்பா.
எது 10 கிலோவா? என்ன தண்ணியை எண்ணெய் ஊத்தி வச்சுட்டியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆடுகிட்ட பேசுவோம் இப்போ. ப்ரோ, உங்களை இங்க விற்கிறதுக்கு தானே கூட்டிட்டு வந்தாங்க.
சரி.
இன்னும் கொஞ்ச நேரத்துல எப்படியோ உங்களை கறியாக்கி தொங்க விட போறாங்க.
நீ என்ன செய்யணும்னு சொல்ல வர?
அதனால அந்த செவரொட்டியை மட்டும் வாய் வழியா கக்கிட்டீங்கன்னா தம்பி எடுத்துட்டு ஓடிடுவேன்ல.
விண்வெளி நாயகா.